இந்த வீடியோக்குள்ள பொறுத்த முன்னாடி ஒரு ரெண்டு இன்ஃபர்மேஷன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பல வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆண்களுடைய உடல்நலம், பெண்களுடைய உடல்நலம், கர்ப்பிணிகள், தாம்பத்தியம், லவ் டிப்ஸ், குழந்தையுடைய ஆரோக்கியம், இந்த மாதிரியான பல விஷயங்கள் போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் தனித்தனியாக பிரிச்சே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் எந்த விஷயத்தை அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்களோ அந்த பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடான பல விஷயங்கள் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் இப்போ வந்து நான் ஃபேஸ்புக்லையும் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபேஸ்புக்கில் வந்து ஆரோக்கியமாக வாழ்க அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ அதோடைய லிங்க் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள், ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜை லைக் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இனி யூடியூப் போலவே நீங்கள் ஃபேஸ்புக்லையும் வீடியோக்கள் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
பெண்களுக்கான காண்டம் பயன்படுத்துவது மூலம் பெண்களுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைத்தாலும் அது கருத்தடுப்பு என்ற முறையில் அதிகமாக பயன்படுத்தப்படுவதில்லை. ஏனென்றால் பெண்களுக்கான காண்டம் பயன்படுத்துவதால் ஏற்படும் சில சிக்கல்கள் மிகவும் மோசமானதாகும். அந்த வகையில் ஒரு கருத்தடுப்பு முறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் முன் அதில் உள்ள நன்மைகள் மற்றும் சிக்கல்களை குறித்து நன்கு அறிந்திருக்க வேண்டியுள்ளது. ஆண்களுக்கான காண்டமுடன் ஒப்பிடும்போது பெண்களுக்கான காண்டத்தின் விலை அதிகமாகும். பெண்களுக்கான காண்டம் தயாரிப்பில் அதிக பொருட்கள் பயன்படுத்துவதே இதற்கான முக்கிய காரணமாகும். ஆண்களுக்கான காண்டமுடன் ஒப்பிடும்போது பெண்களுக்கான காண்டத்தின் தோல்வி விகிதம் அதிகமாகும். உடலுறவின் போது தொடர்ந்து அதை சீர்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டியுள்ளது. பெண்களுக்கான காண்டத்தின் திறனை மேம்படுத்த இரண்டாவது வகை கருத்தரிப்பு முறையை பயன்படுத்தவும் வேண்டியுள்ளது. ஆண்களுக்கான காண்டங்களில் ஏற்படுவது போல பெண்களுக்கான காண்டத்தை பயன்படுத்துவது போதும் கலவி இன்பத்திற்கு குறுக்கீடாக அமைகிறது. குழந்தை கட்டுப்பாடு அல்லது பாதுகாப்பான உடலுறவின் உதவுவதாக இந்த முறையை பழக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி பழக்கப்படுத்திக் கொள்வதே பெரிய கஷ்டமான ஒன்றாகவும் கருதுகிறார்கள். ஆண்களுக்கு இது தெரிய வாய்ப்புள்ளது. இவையெல்லாம் சேர்த்து செக்ஸ் உணர்வுகளும் குறுக்கீடாக அமையும் வாய்ப்புள்ளது. ஆண்களுக்கான காண்டம் கிடைப்பது போல பெண்களுக்கான காண்டத்தை அவ்வளவு எளிதாக பெற முடியவில்லை. எல்லா மருந்து கடைகளிலும் இவற்றை விற்பனை வைப்பதும் இல்லை. ஆன்லைன் ஸ்டோர்களில் இருந்து ஒன்றை வாங்க வேண்டிய நிலைதான் தற்போது ஏற்பட்டுள்ளது. ஆண்களுக்கான காண்டத்தை பயன்படுத்தி பழகியது போல பெரும்பாலான பெண்களுக்கு இதை பயன்படுத்தும் பழக்கமும் இல்லை. இதை பயன்படுத்தும் போது ஏற்படும் அதிக வெப்பத்தை பழக வேண்டியுள்ளது. உண்மையான உடலுறவில் பயன்படுத்தும் முன் இதை எப்படி பயன்படுத்துவது என்பதை அறிந்து கொள்ள வேண்டியதும் மிகவும் முக்கியமானது. பெண்களுக்கான காண்டத்திற்கு தோற்றம் சிலருக்கு பெரிதாக இருப்பது போல தெரிகிறது. உடலுறவு கொள்ள தயாராகும் ஆண்கள் மற்ற பெண்கள் பெண்களும் பெண்ணுறுப்பு அல்லது மலத்வாரத்தில் வெளியே ஒரு பெரிய அளவிலான பிளாஸ்டிக் வட்டம் தொங்கிக் கொண்டிருப்பதை அவர்கள் விரும்புவதும் இல்லை. பெண்களுக்கான காண்டத்தின் அளவு மற்றொரு பிரச்சனையாகவும் உள்ளது. இதனால் அதை பொதுவாக எடுத்து செல்லவோ அப்புறப்படுத்தவோ சிரமமாகவும் உள்ளது. இதை பயன்படுத்துவதில் உள்ள மிகப்பெரிய சிக்கல் என்னவென்றால் இதை பெண்ணுறுப்புகள் சொருக வேண்டியுள்ளது. இதை சரியாக செய்யும் வகையில் உடலுறவுகளை உடலுறவுகளை குறித்து தெளிவு பெண்களுக்கும் இருப்பதில்லை. இதனால் பெண்ணுறுப்புக்குள் சொருவது அதை பராமரிப்பது மிகப்பெரிய சவாலாகவே அவர்கள் கருதுகிறார்கள். இதை தவிர இந்த காண்டமானது சில நேரங்களில் பெண்ணுறுப்புக்குள் சென்றுவிடவும் வாய்ப்புகள் அதிகம். இது மிகவும் அசௌகரியமான ஒன்றாகவே தெரிகிறது. பெண்களுக்கான காண்டம் பயன்படுத்துவதில் மேற்கண்ட பாதங்கள் மிகவும் சிக்கலானவை என்பதோடு அதை பயன்படுத்தும் போது மிகவும் கவனமாக செயல்படவும் வேண்டியுள்ளது. இதை வாங்கி பயன்படுத்தும் முன் அது குறித்து நன்கு அறிந்து வைத்திருப்பது நல்லது என்றும் பரிந்துரைக்கப்படுகிறது.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் பல ஏதாவது டவுட் இருந்தாலும் கூட நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ கூட கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஹெல்த் டிப்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோக்கள் பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய ஃபேஸ்புக் சேனல் லிங்கை கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க, அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.